நாகதாளி, நாகதாளி பழம்.
IVF treatment ரெண்டு இப்போ.
இதை கொழும்புல யாரோ விசாரித்து கேட்டுதல், இது எங்கே இதை காட்டி கூகுளில் என்னதில் போய் பார்த்துட்டு இது எங்கே எடுக்கலாம், இது யாழ்ப்பாணத்தில் இருக்கா, இதை சாப்பிட்டா வந்து இப்படி பிள்ளை கிடைக்காதாக்களுக்கு பிள்ளை கிடைக்குமா அப்படின்னு கேட்டது.
ஆ. ஓ.
அப்போ நான் சொன்னேன், எங்களுக்கு தெரியும், நாங்கள் சின்னல்ல சாப்பிட்ருக்கோம், ஆனால் அதுக்கு இப்படி ஒரு வேலையோ அல்லது இப்படி ஒரு இது இருக்குன்னு தெரியாது சொல்லி சொன்னேன். பட் அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த கலரும் ஒரு சுஷ்டமான ஒரு வித்தியாசமான கலர்.
ஆ.
நாகதாளி, நாகதாளி பழம்.
இதெல்லாம்
இது வந்து என்னதுக்கு செய்கிறது? அந்த சுட்டு போட்டு அகிலன் சுட்டு
ஒன்றுமே செய்ய.
ஊருக்கு போய் சேரணும்.
சுட்டு போட்டு இது இந்த நாகதாளி இதில் என்ன செய்கிறது? ஏதோ ஒரு புண்ணுக்கோ என்னத்துக்கோ காட்டுறது இல்லை.
ஆ, அது கட்டுறது, எஸ்.
ம்.
அது இந்த கத்தாலையும் கட்டுறாங்க.
இது எனக்கு
அதில் க்ளீன் பண்ணி போட்டு நீங்கள் ஒரு கதை பிடிக்கிறீங்களே.
அப்படி நீ சாப்பிட போகுது.
இந்த எனக்கு பயமாக இருக்காது, இருக்க வடிவா நுள்ளி விட்டு பாருங்க.
எடுத்துட்டு
இந்தியாவில் இந்தியாவில் இருக்கு,
இந்த இது இங்கே ஒன்று இருக்கு. இந்த இது இது
வாயில் பட்டுருமோ.
ம்.
வெளியில் வரஞ்சுன்னா
அது முள் இல்லை.
மேலே வேற விட்டு சாப்பிட்டீங்க.
நாகதாளி பழம் கரையில் சின்ன சின்ன ஒரு முள் மாதிரி இருக்கும், அதை தவிர்த்து
நல்லா மேலே வேற அமர்த்துங்க.
ஓ, புஷ் பண்ண வழியில் வர்றாரு. ஆ, சரி. தண்ணியா குத்தி படுது. ஐயய்யே,
சின்ன சின்ன மயிர் மாதிரி இருக்கும், குட்டுப்பட்ட கஷ்டம்.
இதில் வர்ற ரத்தமா இல்லை பழமா?
பழம் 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 பழம்.
இது கையில்.
ஆயுர்வேதிக் பழத்துக்கு
விதைகளை வந்து துப்ப வேணும்.
இதை க்ளீன் பண்ணி போட்டு அந்த சின்ன சின்ன முள் மாதிரி இருக்கும், அதை வந்து க்ளீன் பண்ணி போட்டு இப்படி மேல் பக்கத்தால் ஓப்பன் பண்ணி அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழே அமர்த்தணும். ஒரு வித்தியாசமான ஒரு கலர். நீங்கள் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
எனக்கு சாப்பிட என்ன பிறகு வயிறு புழைச்சு
அது ஒன்றும்
இல்லை, சரி செய்கிறது
நான் கொண்டு வைத்தால் அடிக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோ
எல்லாம் சக்தி வரும். ஆனால் இதுக்கு நான் நினைக்கல. நாகதாளிப்பழம்.
பண்ணி பார்க்கணும்.
ம்
என்னென்ன நியூட்ரியன் இருக்கு.
ம் ம்.